அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்ற மாதிரி குவைத்தில் மிகப்பெரிய ஒரு மாஃபியா குரூப் வந்து இன்னைக்கு சிக்கிடுச்சு. பல ரூபத்தில் பல வாட்டி பல வகையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த திருட்டு கும்பல் செயல்பட்டு கொண்டு தான் இருந்தது, அகப்படலை. இன்னைக்கு தொக்கா மாட்டிட்டாரு அண்ணாச்சி அப்படின்ற மாதிரி கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து குவைத்தில் வந்து மிக பரபரப்பான செய்தி எல்லா ஊடகத்துலேயும் எல்லாத்துலையும் டிக்டாக்லேயோ அந்த மாதிரி பறக்குது, யூடியூப்லேயும் அந்த மாதிரி எல்லா இணையதளத்திலையும் பறக்குது. இன்னும் சொல்லப்போனால் குவைத்துடைய பொதுமக்கள் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு இருக்கு. அரசுக்கு வந்து நெருக்கடி கொடுத்துருக்கு. அரசும் என்ன செய்யுது, அந்த மாஃபியா குரூப்பை அந்த திருட்டு கும்பலை வந்து வலை போட்டு பிடித்து விட்டது. அதற்கு பின்னாடி யார் யார் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களையும் பொறுக்கி பொறுக்கி என்ன பண்றாங்க, இப்போ தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த பதிவை நான் ஏன் இப்ப இங்க பதிய வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, தமிழ் பேசும் மக்கள் விழிப்ப விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலி. பார்த்திருப்பீங்க சோசியல் மீடியால பல வகையான பல மொழியில நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் இங்கே நடக்கக்கூடிய செய்தி உங்கள் கவனத்திற்கு கொண்டு வரணும். திருடர்கள் என்பது வந்து அவர்கள் முகத்திலேயோ கையில எல்லாம் எழுதியிருக்காது. இவர்கள் நல்லவர்கள், இவர் திருடர்கள், இவர் உத்தமனர்கள் அப்படின்னு சொல்ல இருக்க மாட்டாங்க. நமக்குள்ளேயே இருப்பாங்க. ஆக எப்போ எப்படின்னு சொன்னா நல்லவங்களா இருக்கு, எப்போ அவங்களுடைய க தவறுகள் தெரியுதோ அப்போதான் இவனா அவன் அப்படின்றோம் இல்லையா, இந்த இந்த பால் பூனையும் பால் குடிக்குமா அப்படின்ற மாதிரி நமக்குள்ளேயே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து குவைத்துல வாழ்வாதாரத்தை தேடி வந்து வந்திருக்கோம். நம்ம வளைகுடால நம்ம வந்து அயல் நாட்டை விட்டு சொந்த நாட்டை விட்டு வந்த காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நானும் என் குடும்பத்துல இருக்கணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும்ன்றத. இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு திருட்டு வரிசையில வந்து ஈடுபடுறது, மோசடியில் ஈடுபடுறது மிகப்பெரிய ஒரு குற்றம். வெளியே எக்ஸிட்டே கிடையாது இந்த மாதிரி. ஏன்னா இங்க வந்திருக்கீங்க, உங்களுடைய குடும்ப சூழ்நிலை சத்தி தான் வந்திருக்கீங்க. இங்க வந்து நம்மளை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க, எப்படியாலும் யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த யூஸ் பண்ணிக்கிற மக்கள்ல இருந்து உஷாரா இருங்க அப்படின்றாங்க. எப்படி இந்த ஊழல்ல இந்த ஊழல்வாதி இந்த மாஃபியா குரூப் கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னா, இந்த குழுக்கள் போடுறாங்களே கடையில எல்லாம் போனீங்கன்னா டோக்கன் ஒன்று கொடுப்பாங்க உங்களுக்கு. அந்த மாதிரி இந்த அலஃபி பிரியாணிக்கு மிகப்பெரிய வர்த்தகம் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுச்சு, மிகப்பெரிய பிரம்மாண்டமாக குழுக்கள் என்ற அடிப்படையில மக்களை வந்து அந்த பிசினஸ் ரீதியா வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ரொம்ப ஆர்வம் ஊட்டி டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுக்கல, நிறைய ஆர்வம் பண்ணி எல்லாமே வந்து இந்த பொருட்களை வாங்கின பத்து தினார் நீங்க வாங்கினீங்கன்னா கூப்பனு உங்களுக்கு இத்தனை லட்சம் தினார் அடிக்கும், கார் அடிக்கும், தங்கம் ப பரிசு விழும், கார் பரிசு விழும், இவ்வளோ லட்ச ரூபா பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் கொண்டு வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணாங்க. நான் உள்பட பர்ச்சேஸ் பண்ணேன். இப்போ நானும் உங்களுக்கு காட்ட பாருங்க, இந்த கையில இந்த பாருங்க, இந்த மாதிரி பேனா மூடி வச்சிருந்தா அந்த ஊழல் பண்ணவர் அந்த குலுக்கல் சீட்டு எடுக்கிறாங்களே, அது எப்படி டெக்னிக்காக அவங்க பண்ணான்னு சொல்லி அதான் சொல்றேன். அல்லாஹ் பாக்குறான் என்ற பயம் இல்லாமல் இந்த உலகத்துல கேமரா கூட வச்சிருக்கேன், அந்த கூட பயம் இல்லாம டெக்னிக்கலா திருடின போனார். இப்படிதான் ஆட்டி என்ன பண்ணாரு, அப்படியே என் கையில எதனா இருக்கா, ஒன்றும் இல்லைல்ல, இப்படி இப்படி பண்ணி இதை பாருங்க, யா ஹலா அல்ஃப் மப்ரூக். இந்த அல்ஃப் மப்ரூக்ல இருந்து தப்பிச்சுக்குங்க. இளைய சமுதாயத்துக்கு குறிப்பாக எவன் ஏமாளியா இருக்கிறான், பணத்தை ஆசைப்பட்டு இருக்கிறான்னு சொல்லி அந்த மாதிரி மக்களை பார்த்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா பொறுக்கி எடுத்து இந்த நபர்கள் அவர்களுடைய சிவில் ஐடியை வாங்கி என்ன பண்றாங்க, எழுதி அவர்களே போட்டு அவர்களே குழு குழுக்கள்ல இருந்து எடுத்து என்ன பண்றாங்க, அப்பாவி மக்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால தயவு செய்து எக்காரணத்துக்கு கொண்டு உங்களுடைய சிவில் ஐடியை யாருக்கும் கொடுக்காதீங்க. யாருன்னா கேட்கறாங்களா, ஐநூறு தரேன், முந்நூறு தரேன், இரநூறு தரேன், எனக்கு ஒரு சிம் வாங்கி கொடு, எனக்கு வந்து இந்த குழுக்கள்ல கொடு, நீ இந்த இடத்துல உன் சிவில் ஐடியை கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செய்து யாரும் நம்பி கொடுத்துறாதீங்க. குவைத்து முத மாதிரிலாம் கிடையாது. இன்னும் வந்து அப்படி அந்த காலத்திலேயே இருக்கிறாங்க. நிறைய எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், விசா கொடுத்து ஏமாத்திடலாம், அது பேங்க்ல லோன் வாங்கிட்டு ஓடிடலாம் அப்படியெல்லாம் நினைக்கிறாங்க நிறைய பேர். அந்த மாதிரி எல்லாம் எல்லாம் சிஸ்டம் வைஸ் ஆயிடுச்சு. இப்போ நீங்க வந்தது இங்க வாழ்வாதாரத்தை தேடதான். குடும்பம் எப்படி இருக்கு உங்க சூழ்நிலை, சொந்த புண்டாட்டியை மனைவி தாயை எல்லாம் விட்டு வந்துட்டு எதுக்கு வந்தோம்? சம்பாதிக்க தானே. சம்பாரத்துல அல்ஹம்துலில்லாஹ் ஊருடைய நாட்டோடைய நமக்கு வந்து நல்லா வந்து ஒரு வர்க்கத்தாக வந்து சம்பளம் இங்க கிடைக்குது. கொண்டாட்டியை விட்டுருக்க இங்கே வந்து கூட திருடனு கூட நீங்க ஒத்துழைப்பு போறீங்கன்னா எவ்வளவு பெரிய ஆளு. அந்த மாதிரி திருடர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதீங்க. திருடன் என்று எங்கேயும் நெத்தியில எழுதி இருக்காது எவன் அப்படின்னு சொல்லி, அதனால நம்மளை யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி மக்களிடத்தில் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதற்காக தானே இந்த காணொலி. நிறைய பேர் இன்னைக்கு வந்து என்ன வந்துன்னா அல்லல்ல இருக்காங்க. எப்படா எங்கடா காசு கிடைச்சா போதும் அப்படின்னு காசுக்காக பின்னாடி அலையக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. அற்ப சுகத்துக்காக அற்ப காசுக்காக என்ன பண்றோம், இந்த மாதிரி செயலில் போய் ஈடு பண்றாங்க. அவங்க ஆசை வார்த்தை காட்டுவாங்க. எப்படி எல்லாம் ஆசை வார்த்தை காட்டுவாங்கன்னு சொன்னா, அது ஒண்ணும் இல்லை, பிரச்சனை இல்லைம்மா, நீ சிவில் ஐடி கொடுமா, கொடுத்தனா உனக்கு இரநூறு தானே கொடுப்பாங்க, அவ்வளவுதான், உனக்கு எனக்கு சம்பந்தமே இல்லையா, நீ எல்லாம் சீன்லேயே வர மாட்டேன், எல்லாம் இருக்கப்பட்ட அப்படியெல்லாம் சொல்லி எப்படியாவது உங்களை மழைப்பி உங்களோட சிவில் ஐடி வாங்கி உங்களை குற்றவாளி ஆக்கிட்டு அவர்கள் தப்பித்து விடுவார்கள். கடைசியில நீங்க தான் சிக்குவீங்க. இந்த மாதிரி ஊழல்ல போய் நீங்க சிக்கிறாதீங்க. இதுல இப்போ தொடர்ச்சியாக இப்போ இந்த குழுக்கள்ல வரும்போது இதுக்கு முன்னாடி வந்த குழுக்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து கூட நேற்று கூட இந்தியன் குவைத் இந்தியன் ட்ரீம்ஸ்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கான நடந்த குழுக்கள் எல்லாம் இப்போ நோண்டி நோண்டி என்ன பண்றாங்க, எடுக்கிறாங்க. அதே மாதிரி அந்த மக்களும் கொந்தளிக்கிறாங்க. என்னடா எவ்வளவு ஆர்வமா நாங்க பர்ச்சேஸ் பண்றோம், ஆயிரம் தினார் ஐநூறு தினார் பர்ச்சேஸ் நம்மளுக்கு உழுவோம் அப்படின்னு சொல்லி இறைவன் இடத்துல துவா, எப்பா இது இந்த ஊந்துச்சுன்னா நான் வந்து இது ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோட இருக்காங்க. குழுக்கள் என்றால் அதானே லக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையை அந்த நம்பிக்கையை சிதறடித்து விட்டார்கள் இந்த குழுக்கள் என்ற ஊழல்வாதிகள். இந்த வகையில என்ன பண்றாங்க, மக்களுடைய மனநங்களை ஏமாத்தி மக்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி அவர்களுடைய ஆசாபாசங்கள் மேல திருடினாங்க. பணத்தை திருடின ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய ஆசாபாசங்கள் கூட திருடிட்டாங்க. நம்பிக்கையோட இருந்தாங்க, இத்தனை மக்களை இத்தனை உழுவோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் ஆஹ் வணிகத்திலையும் வந்து இந்த மாதிரி செய்வார்களா அப்படின்ற வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்திய அளவுக்கு இன்னைக்கு குவைத்துல வந்து மிகப்பெரிய ஒரு வைரலா இருக்கு. மிகப்பெரிய இந்த அரசும் வந்து விடல, அதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கு. யார் இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறார்கள். இந்த மாதிரி விஷயத்துல இருந்து கவனமா இருங்க. இன்னைக்கு இந்த மாதிரி ஊழல்வாதிகள் பயங்கரமா பெருகி இருக்கு. எந்த மூலியமா வருவாங்க உங்களுக்கு. தயவு செய்து உங்களுடைய சிவில் ஐடி, உங்களுடைய ஆவணங்கள் தயவு செய்து தெரியாத நபர்களும் சரி, தெரிஞ்ச நபர்களும் இருந்தாலும் சரி, தயவு செய்து கொடுத்துறாதீங்க. அஞ்சு பத்துக்கு பணம் நம்ம நினைக்கலாம், நம்ம இல்லையே அப்படின்னு யாரும் பண்ண திருடனுக்கு தேள் கட்டினா எப்படி கம்முன்னு இருப்போமோ அது மாதிரி திருட்டுக்கு துணை போறவனும் திருடன் தான், திருட்டுக்கு தான் சமானம். இப்ப திருடனுக்கு துணை போனீங்கன்னா என்ன அர்த்தம்? நான் ஏற்கனவே வந்து பெரிய நிறைய அறிஞர்கள் பேசுனதெல்லாம் நான் கேட்டிருக்கேன், நானா படிச்சது இல்லை. என்ன சொல்லுவான்னு சொன்னா, ஆஹ் திருட்டு கும்பல் ஒன்று இருக்குமா, அது எப்படி சொல்றது, அதை நான் மறந்துட்டேன். அது அந்த மாதிரி திருட்டு கும்பல் இருந்தா நான் எங்க போய் திருடினேன், அவர் கூட தானே சேர்ந்து இருந்தேன், அவர் கூட தானே. எப்பா நீ சேர்ந்து இருந்தல, உன்னையும் சேர்த்து தான் என்ன பண்ணுவான், நீ துணை போன இல்ல, திருடனு திருடனுக்கு வந்து இடத்த கொடுத்தல, திருடி ஒரு அடைக்கலம் கொடுத்தல்லப்பா, நீ நீ ஏன் போ உள்ள, அவன் திருடன் தெரிஞ்சு அடைக்கலம் கொடுத்தியா, தெரியாம அடைக்கலம் கொடுத்தேன் தெரியும், அடைக்கலம் கொடுத்தல நீ ஏன் போ அப்படின்ற மாதிரி நம்ம திருடனுக்கு ஒத்துழைப்பு போட நாமளும் திருடர்களாம். குறிப்பா என்ன நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நான் என்ன செய்றேன் அப்படின்னு சொன்னா, தெரியாத வரைக்கும் எல்லாம் நல்லா வந்தாங்க. ஊழல் போனா நானும் உத்தம அப்படின்னு சொல்லுவேன், நானும் வெள்ளை ஜோக்கா போட்டான்டா நானும் உத்தம. தவறை கண்டுபிடிக்காத வரை, குற்றத்தை நிரூபிக்காத வரை, அவர் சிக்காத வரை அவர் எல்லாம் வந்து என்ன கிளீர் தான். அந்த அடிப்படையில தயவு செய்து யார் மீதும் நம்பிக்கை நம்ம நம்பி இந்த வளைகுடால நீங்க ஏமாந்துறீங்க, உங்களுடைய வாழ்க்கைக்கு யாரும் துணை வர மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு அரசும் உங்களுக்கு யாரும் வந்து துணை நிற்காது, எந்த இயக்கமும் எந்த தலைவர்களும் யாரும் நிற்க மாட்டாங்க. அசிங்கம், மிகப்பெரிய அசிங்கம். அற்பமான காசுக்கு வந்து அடுத்தவங்களுடைய காசை திருடுறியே அப்படின்னு ஒரு அசிங்கம், இழிவு, தன் குடும்பத்துக்கு இழிவு, உங்களுக்கு இழிவு, வாழ்வாதாரம் போயிடுச்சு. இங்க எக்ஸிட் கிடையாது. இந்த நாட்டுல நீங்க பிழைக்க வந்திருக்கீங்க, இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படுறீங்க, இந்த நாட்டுடைய சட்ட திட்டத்துக்கு எதிராக செயல்படுறீங்கன்னு சொன்னா அரசு விட்டுருவோமா? தயவு செய்து இந்த மாதிரி சிக்கல்ல தயவு செய்து யாரும் போயிட்டு சிக்கிறாதீங்க என்பதற்காக தான் இந்த விழிப்புணர்வு. பல வகையில வருவாங்க, பல வகை இருக்கு. ஒண்ணு ஒண்ணா வரும்போது தான் நமக்கு தெரியும். சூதாட்டன்ற மாதிரி வருவானுங்க, அப்புறம் இந்த மாசம் மாசம் காசு கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்க சிவில் அடி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. பாக்குறோமா இல்லையா? இப்ப சமீபத்துல குவைத்துல நடந்தது தானே, பேங்க்ல எல்லாம் காசு வாங்கிட்டு ஓடினாங்க, ஊரோட அப்படி தொக்கு தொக்கா தூக்குனாங்களா? தூக்குறாங்களா? இப்ப அந்த மாதிரி கிடையாது. அதே மாதிரிதான் விசா கொடுக்கறது ஏமாத்துறாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டமும் ஒரு சுத்தி தான் இருக்கு. சரியா? இவர்கள் எல்லாம் வந்து கண்காணித்து கொண்டுதான் இருக்கு இந்த அரசாங்கம். அரசாங்கம் சும்மா கிடையாது. ரெண்டாவது, உங்களுக்கு எக்ஸிட் கிடையவே கிடையாது. ஓடிடலாம், ட்ரெயின்ல ஏறி போயிடலாம், மலையில ஏறி போயிடலாம், ஒண்ணுமே பண்ண முடியாது. எப்படி இருந்தாலும் நீங்க எங்க தான் போகணும், ஏர்போர்ட் வழி தான் போகணும். என்னதான் நீங்க ஊழல் செய்தாலும், ஊழல்வாதிக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாலும் உங்களுடைய அனைத்தும் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இப்போ முத மாதிரி குவைத்து கிடையாது. ஸோ தயவு செய்து விழிப்புணர்வா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. நாங்க இங்க சம்பாதிக்க தான் வந்திருக்கோம். அல்லாஹ் இதன் மூலியமா உங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி இருக்கிறான். உங்களோட மனைவி மக்கள் பிள்ளைகளை இது மூலியமா இந்த நாட்டுல இருந்து என்ன பண்றோம், நம்ம வந்து நம்மளோட குடும்பத்தை செழிப்பா வைத்திருக்கோம். அவர்களுக்கு துவா செய்யுங்க. இந்த நாட்டுக்கு எதிராக, சட்டத்துக்கு எதிராக தயவு செய்து யாரும் ஈடுபடாதீர்கள். ஈடுபட்டீங்கன்னு சொன்னா கலிதான், அது நிச்சயம். இதே வார்த்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான் பதிவு வைக்கிறேன், இந்த மாதிரி கும்பல் எல்லாம் இருக்கு, இதுல போயிட்டு நீங்க இல்லாதீங்கன்னா என்ன இவர் அறிவாரி மாதிரி பேசுறாரு, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லி என்னை விமர்சனம் செய்தவர்கள் தான் நிறைய பேர். அதுக்கெல்லாம் இந்த SHARFUDEEN அஞ்ச மாட்டான்னு உங்களுக்கு தெரிய தெரியும். என்னை சார்ந்தவரும் என்னை சுத்தி இருக்கவங்க இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டான் அப்படிதான் சொன்னாங்க. நல்லவனா இருந்து என்னது கெட்டவன் நல்லவனா இருந்து நடிக்கிறதை விட இந்த உண்மையை சொல்லி கெட்டவன் ஆடுறதுக்கு வந்து எனக்கு நான் வந்து பயப்படுறதே கிடையாது. உண்மையை போட்டு உடைப்பேன். அது எவன் இருந்தாலும் சரி, யார் எதிரில் இருந்தாலும் சரி, அது உண்மையை போட்டு உடைப்பேன். நான் கெட்டவன் கெட்டவனாகவே இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி பதிவெல்லாம் இவருக்கு தேவையா? இப்போ கூட சொல்லுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் தேவையா, நாங்களே பீதியில இருக்கோம், அந்த மாதிரி இருக்கு, இதெல்லாம் தெரியும். அரசாங்கம் அரசாங்கம் எதிரில் போடலப்ப அரசு செல்லக்கூடிய சட்டத்தை அரசு இந்த மாதிரி எல்லாம் செய்யுது அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவுகளை நான் சொல்றேன். நானா சுயமா சேர்த்து செதுல, நானா எதுவுமே சொல்லல. இங்க நடக்கக்கூடிய விஷயத்தை ஆதாரபூர்வமா உங்களுக்கு சொல்றேன்ப்பா. இந்த மாதிரி போய் மாஃபியா குரூப்ல எல்லாம் போய் மாற்றாதீங்க. எந்த ரூபத்திலேயும் வருவான். முந்நூறு தரேன், நானூறு தரேன்றான், இப்ப தங்கத்தை தருவேன்னுவான், வண்டியை தரேன்னுவான், பைசா தரேன்னுவான், உங்க பேர்ல அடிக்கும், எங்க பேர்ல கொடுத்துருங்க, ஐநூறு தினா நான் கொடுத்துருவேன், நீ ஒண்ணுமே செய்ய வேணாம், உன் சிவலடி மட்டும் கொடு, நீ ஓரமா நெல்லு, உனக்கு கார் வந்து வாங்கி தருவேன், வாங்கிக்கோ அப்படின்னு வானுங்க. நீ ஒண்ணுமே செய்யாத, உன் சிவலடி கொடு, நான் போயிட்டு தங்கத்தை உன் பேர்ல தங்கத்தை பேருன்னு சொல்லி உன் பரிசு போயிட்டு உங்க பேரை சொல்லி யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கும்பலோடு சிக்காதீங்க, சிக்கி மாட்டிக்காதீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த விழிப்புணர்வுக்காக தான் அனைத்து மக்களும் விழிப்புணர்வா இருங்க. வளைகுடால நீங்க சம்பாதிக்க தான் வந்திருக்கீங்க, வாழாத இருக்கீங்க, எல்லாமே வந்து ஆயிரம் களி தின்ன வந்தா கடைசி வரைக்கும் எக்ஸிட் ஆக முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே இது ஒரு விழிப்புணர்வு ஒண்ணு. அடுத்தது ஆக்சுவலா இந்த சீட்டு மோசடி குரூப் ஒண்ணு இருக்கா. இப்ப இந்த கார் பரிசு அது இது அப்படின்னு சொல்லி எந்த வகையிலும் வரும், வரும்போது தான் நமக்கு தெரியும் இந்த வகையான ஒரு திருட்டு இருக்கா அப்படின்னு. திருட்டு வந்து எப்படின்னா அப்டேட் ஆகினே இருக்கு, நமக்கு தெரிய தெரியாது. அதே மாதிரி இப்ப விசா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கும்பலும் அப்படிதான் என்ன பண்ணுது, நிறைய மக்கள் இருக்கிறாங்க, நிறைய லிஸ்ட்டும் இருக்குன்னு வைங்களேன். விசாவின் பேரால கூட ஏமாத்தக்கூடிய கும்பல், படிப்பறிவு கூட வரா தெரியாது, அந்த அரபி கூட இவனுக்கு தெரியாது. அவன் என்ன சொல்றான், எதிராளி சொல்லணும்னு சொல்லி வாங்கிட்டு அவங்க கிட்ட இருந்து வாங்கி பல மக்கள் இன்னைக்கு வந்து அவர்களால பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெரியலையா, தெரிஞ்சுட்டு சொல்லுங்க, ஏன்பா எனக்கு இது அஞ்சு தினம் பத்து தினம் வரணும், உண்மை சொல்லி வாங்கிக்கிங்க. அஞ்சு பத்து தினம் தன்னுடைய அடுத்தவனுடைய வாழ்க்கையில நீங்க விளாடுறீங்க. இந்த விசாவுடைய கும்பலோட மோசடி ஒண்ணு இருக்கு. அதுலயும் நிறைய பேர் என்ன பண்றாங்க, எனக்கு ஐம்பது தினார் கிடைச்சா போதும், நூறு தினார் கிடைச்சான்னு போச்சு அடுத்தவனை போயிட்டு சிக்க வச்சிருக்கீங்க. ஆயிரக்கணக்கான அவனுக்கு வந்து அவன் ஊர்ல வந்து கடன் வாங்கி உதம் வாங்கி இடத்தை வித்து, ஏன் வட்டிக்கு கூட வாங்கி என்ன பண்றான், வந்துடுறான். இங்க வந்து பார்த்தா விசா வந்து இந்த விசா கிடையாது அந்த விசா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கும்பலும் இருக்கு. இவர்கள் எல்லாம் வாட்ச் பண்ணி தான் இருக்கு அரசாங்கம். கண்டிப்பா இவர்கள் மேல் மீது எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்கான வேலைகள்லாம் அரசாங்கம் செஞ்சு கொண்டே இருக்கிறது. இந்த இடத்துல எக்ஸிட் உங்களுக்கு கிடையாது. இது வளைகுடா எல்லாம் டிஜிட்டல் மையமா இருக்கு. இதை வந்து தெரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, சட்டத்துக்கு எதிராக செய்யறோம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு அது ஆச்சா. அதே மாதிரி இப்போ நீங்க வந்து வாஸ்தா வைக்கிறது, பெரிய பெரிய வாஸ்தா வைக்கிறதெல்லாம் நீங்க போறீங்க. வாஸ்தால போனவங்கலாம் இன்னைக்கு வந்து என்ன ஆகும்னா லைசன்ஸ் எடுக்கிறது வாஸ்தா, அது பண்றது வாஸ்தா, இதெல்லாம் போடுறீங்க. இதெல்லாம் வந்து இப்போ செல்லவே செல்லாது, சரியா? தயவு செய்து அந்த மாதிரியும் நீங்க வந்து வாஸ்தா பண்றான், வாஸ்தா காசு கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி அதையும் போயிட்டு ஏமாந்துடாதீங்க. விசா கொடுக்குறேன்னு சொல்லி விசாலையும் போயிட்டு ஏமாறாதீங்க. அதே போல இது மாதிரி குலுக்கல் சீட்டுல கொடுக்குறேன், நீங்க உங்களுக்கு பரிசு விழும், பரிசை ஆசைப்பட்டு அடுத்தவனுடைய பரிசை தட்டி செல்றது வந்து மிகப்பெரிய ஒரு கேவலத்தில கேவலம், மிகப்பெரிய கேவலம். இதுக்கு பதிலாக வேற விதியும் சொல்லலாம். ஆனா நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அவர் மனநிலை வலிக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் அக்கறையோடு உங்கள் மீது அக்கறையோடு தான் நான் என்ன பண்றேன், இந்த சில வார்த்தைகள் வந்து பேசுறேன். தயவு செய்து இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடாதீங்க. மோசடியான கும்பலோடைய ச சவகாசமே வச்சுக்காதீங்க. நல்லவன் மாதிரி பேசுவான், உத்தம மாதிரி பேசுவான். ஊர்ல ஒரு ஊழல் நடந்தா ஆ ஊன்னுவான், இவன் ஊழலுக்கு தோண போவான். ஊர்ல ஒரு திருட்டு நடந்தா என்ன பண்ணுவான், ஆ ஊ அப்படின்னு சொல்லி வேஸ்ட் எல்லாம் தூக்கிட்டு வந்து இது பண்ணுவான், இவன் ஊழலுக்கு போவான். சோ இந்த மாதிரி கும்பல்லாம் இருக்கு, தெரியாது. எப்போ அவனுக்கு வந்து என்ன பண்றாங்க, கிடைப்பானு சிக்குவானு அன்னைக்குதான் ஆஹா இவனா இவ்வளவு நல்லவனா இருந்தான், இப்படா இப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி வந்து ஆஹ் தவறை கண்டுபிடிக்காத வரைக்கும் அவன் எல்லாமே நல்லவனுங்க தான், சரியா? அது வரைக்கும் அவர்கள் எல்லாம் உத்தமர்கள் தான். அது தயவு செய்து புரிந்து கொண்டு இந்த நாட்டுடைய சட்ட திட்டங்கள் எல்லாம் இது பண்ணி யாரும் எந்த ஆவணம் கேட்டாலும் கொடுக்காதீங்க. கேளுங்க, ஏன் பையன் எனக்கு முந்நூறு தினார் தரியே, இதுல உனக்கு என்ன லாபம், அவனுக்கு என்ன லாபம், ஏன் எனக்கு முந்நூறு தினார் கொடுக்குற? ஒருவன் உனக்கு முந்நூறு நானூறு தினார் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு எத்தனை ஆயிரம் தினார் கிடைக்கும்? என்னுடைய சிவில் ஐடி வாங்கி நான் கொடுக்குறேன்னு சொன்னா கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டோமா, யோசிக்க மாட்டோமா? ஏன் நம்மளுடைய சிவில் ஐடி கேட்கறான், சிவில் ஐடி கூட தான் நாளைக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, எங்கடா போற ஏதுன்னு கேட்க மாட்டோமா? அஞ்சு பத்துக்கு அப்படியே வந்து அடகு வச்சிடுறதா? கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டீங்களா? சிந்திங்க. தயவு செய்து யார் கேட்டாலும் கொடுத்துறாதீங்க. வாழ்வாதாரத்துக்கு வந்தும் சம்பாதிச்சோம், பிள்ளைங்களை படிக்க வைப்போம், நம்மளுக்கான வாழ்வாதாரத்தை செழிவு பண்ணுவோம், ஊரோட மனைவி மக்களோட நிம்மதியாக கௌரவமாக மரியாதையாக நம்மளுடைய வாழ்க்கையை வாழ வைப்போம். இதெல்லாம் ஒரு அசிங்கம், கேவலம். அடுத்தவனோட காசு பட்டு ஒரு திருட்டு பட்டத்தை வாங்கி இது மாதிரிலாம் போறது வந்து மிகப்பெரிய ஒரு கேவலம். உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களோட குடும்பத்துக்கு கேவலம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு கேவலம். நாளைக்கு பிள்ளைகளுக்கு எல்லாம் எல்லாம் சொல்ல சொல்லுவாங்க, பாடுறா அவங்க அப்பா இப்படி ஆயிட்டான், பாடுறா அவன் மாமா இப்படி ஆயிட்டான், பாடுறா அவன் சித்தப்பா இப்படி ஆயிட்டான்னு சொல்லி ஒரு இழிவான சொல்லுக்கு ஆளாருங்க. இதுல இருந்து நீங்க தப்பிக்கிங்க. நீங்க வாழ்வாதாரத்தை வந்து வந்திருக்கீங்க, அந்த வாழ்வாதாரத்தை இன்னும் எப்படி செயல்படிக்கணும், இந்த வேலையில இருந்து இன்னும் ஸ்மார்ட்டா எப்படி ஆகும், இப்படி சிந்திங்க. திருட்டு புத்தியில குறுக்கு புத்தியில வந்து ஸ்மார்ட் ஆகணும்னு நினைக்காதீங்க. தான் செய்யக்கூடிய வேலையில நான் எப்படி ஸ்மார்ட்டா இருக்கணும், நான் எப்படி சமூகத்துக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும், நான் என் சமூகத்துக்கு எப்படி எடுத்து சொல்லணும், நல்ல விஷயங்களை எடுத்து போய் சேருங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் சொல்ல வரணும்னு கேவலப்படுத்துறீங்க பாருங்க, அங்கதான் நீங்க இருக்கிறீங்க, அங்கேயே நீங்க அசிங்கப்படுறீங்க. இந்த மாதிரி சொன்ன இவருக்கா இந்த வேலை ஏன் சொல்றீங்க? சொல்றவனு கூட நல்லது சொல்ற நாலு பேர் தான் இருக்கான், அவனையும் என்ன சொல்றீங்க, விமர்சனம் பண்ணி பொய்யும் புரட்டுன்னு சொல்லி அவன் வாழை மூடுன்னு பார்த்து பட்டு நீங்க கேவலப்படுறீங்க. சரிங்க? தயவு செய்து நல்லவர்கள் எங்க இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களோடு பழகுங்க. அப்பதான் அது உதாரணம் சொல்லுவாங்க, ஒரு ஆப்பிள் நிறைய ஒரு ஆப்பிளை கொண்டு வந்து ஒரு ஆப்பிள் கெட்ட ஆப்பிள் இருந்ததுன்னா ஒண்ணுதானே கெட்டு போச்சுன்னு சொல்லி நினைச்சிருந்தா கூட இருக்கிறது எல்லாம் கெட்டு போகும். அது மாதிரி கெட்டவனை நீங்க கூட வச்சுன்னு சொன்னா அந்த புத்தி தான் உங்களுக்கு வரும். அதனால கெட்டவர்கள் யார் நல்லவர்கள் யார் என்று பிரித்து பார்த்து அந்த மாதிரி ஒரு நட்பை பலப்படுத்துங்கள். அந்த மாதிரி நட்பு உள்ள மக்கள் எடுத்து சேருங்க. அதுவும் குறிப்பாக வளைகுடால நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய மக்கள் ஒன்னாதான் இருப்பாங்க. யாரு நல்லவன் எவன் கெட்டவன் தெரிய முடியாது. இந்த மாதிரி செய்திகள் வரும்போது ஆஹா இவனா அவன், அவன் தானே இவன் அப்படின்னு சொல்லி தெரியும். அந்த மாதிரி ஆளுகள் எல்லாம் பார்த்து பழகுங்கள். ரூம்ல வைக்கக்கூடியவர்களை யாரு நல்லவன் கெட்டவன் கூட பழகுங்க. தயவு செய்து இந்த மாதிரி ஆளுங்கிட்ட சகாச சவகாசம் வைத்துக் கொள்ளாதீர்கள் என்றது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். இது நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். சிக்கிட்டா எவனும் கூட வரமாட்டான், ஊருக்காரன் வரமாட்டான், உறவுக்காரன் வரமாட்டான், ஜமாத் வரமாட்டான், தலையன் வரமாட்டான். அவனே வச்சு உள்ள வச்சு நொங்கு எடுத்துருவாங்க இந்த அரசு. அந்த மாதிரி இதெல்லாம் வேணாம், தெரியுங்களா? அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வளைகுடாவில் எப்படி நம்ம வாழ்ந்தோம் அந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் நினைச்சிருங்க. சரி, இது ஒண்ணு. அடுத்த டாபிக் என்ன அப்படின்னு சொன்னா, இது குறிப்பா வந்து பேசணும். இதெல்லாம் முடிஞ்சிச்சா? விசா வாஸ்தா பண்ணி எடுக்கிறவன் வாஸ்தால விசா, இது ஒரு ஊழலா? அதே மாதிரி பேங்க்ல வாங்கிட்டு லோனை வாங்கிட்டு ஓடிட்டு இது பண்றது இந்த மாதிரி ஆளுங்களும் இருக்காங்களா? தண்டல் கட்டுறேன், சீட்டு கட்டுறேன், அது கட்டுறேன் அப்படின்னு சொல்லி இது ஒரு ஊழலுங்க. இதெல்லாம் வந்து இங்க வந்து செஞ்சுன்னு இருக்காங்க. இப்போ குறிப்பா இந்த இங்க இப்ப என்ன சொல்ல முடியும், இன்னொரு செய்தி புதுசான்னா, இதே இப்ப நான் சொன்னேன்னு வச்சுங்களேன், ஆ இவர் பெரிய அறிவாளி மாதிரி பேசிட்டாருன்னு சொல்லுவானுங்க. அதுக்காக தான் இன்னொன்னு இருக்குங்க, உண்டியல்னு ஒண்ணு இருக்கு. உண்டியல் தொழில் பண்ணிங்கன்னு ரொம்ப பேர் சுத்தின்னு கிடக்குறான். அதுக்கும் விரைவில் அரசாங்கம் என்ன பண்ணும், நடவடிக்கை எடுக்கும். அரசு லைசன்ஸ் எடுத்து அரசு மூலியமா அனுப்பணும்னு சொல்லுது. அரசு வந்து அது தடை பண்ணியிருக்கு, உண்டியலுடைய தொழில் செய்யக்கூடாதுன்னு. இங்க உட்காந்துன்னு ஆயிரம் கொடுக்குறேன், ரெண்டாயிரம் கொடுக்குறேன், ஊர்ல எனக்கு கேஷ் கொடு, இங்க தினாரை கொடு, அங்க தினா கேஷ் கொடு, இங்க தினாரை வாங்கிக்கிறேன்ற தொழில் கூட இங்க செஞ்சுன்னு கிடக்குறாங்க நிறைய பேர். சிக்காத வரைக்கும் அவனை நீ தப்பிச்ச, சிக்குனா சின்ன பின்னமா ஆயிருவ. உனக்கும் சேர்த்துதான் இந்த பதிவு, நீயும் திருந்த வேண்டும். இந்த நாட்டுல சட்டத்திட்டங்களை அணுகி அந்த சட்டத்திட்டங்களை பயந்து நடந்துக்குங்க. காசுக்காக எது வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கை தொலைத்து விடாதீர்கள். உண்டியல் தொழில் இங்கே தடை, சரிங்களா? அது தெரிஞ்சனா மவனை தொக்கா எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணுவான், உனக்கு என்ன செய்யணுமோ செஞ்சிடும் இந்த அரசாங்கம். உண்டியல் தொழில நிறைய பேர் செஞ்சுன்னு இருக்காங்கன்ற தகவல் வருகிறது. தயவு செய்து தெரிந்துக்குங்க. ஆனா அவர்களை ஆதரிக்கிறான் பாருங்க முட்டா பசங்க, அதை நினைச்சாதான் இருக்கு. ஓ சார், அது என்ன தவறுன்னு சொல்றாங்க, இது என்ன தவறு? தவறு இல்லையா? அரசாங்கிட்ட சொன்னா எடுத்துட்டு போய் சொன்னா என்ன ஆகும்? அரசாங்கம் சர்டிபிகேட் கொடுக்குமா, இல்ல விலங்கு மாட்டி உள்ள உட்கார வைக்குமா? இந்த நாட்டுல தடைங்க. இந்த நாட்டுக்கு இந்த சட்டம் கட்டுப்பட்டுதான் இந்த நாட்டுல இருக்கணும். அதை தான் நம்ம செய்யணும் தவிர இந்த நாட்டுக்கு எதிராக காசுக்காக என்ன பண்ணுவேன், இலகுவான வழியில பணக்காரன் ஆயிடணும், இலகுவான வழியில நானும் வந்து வீடு கட்டிக்கணும், ஈஸியா அவன் கார் வாங்கி வச்சுக்கிறான் நானும் கார் வாங்கி வச்சுக்கணும், அவன் வீடு கட்டினா இருக்கலாம் நானும் வீடு கட்டிக்கணும், அவன் சொகுசா இங்க ஊர்ல கார்ல சுத்துறான் நானும் சுத்துறோம், அவன் நகை வாங்கிட்டான் நானும் வாங்கணுன்றதுக்காக குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறதுக்காக நிறைய பேர் இன்னைக்கு என்ன பண்றாங்க, பிசினஸ் ரீதியாவ பேச்சு மூலமும் தன்னுடைய ஆற்றல் மூலியமா என்ன பண்றாங்க, மக்களை பலவீனமான மக்களை பொறுக்கி என்ன பண்றாங்க, இந்த மாதிரி திருட்டிலையும் சரி இந்த மாதிரி ஊழலையும் சரி வந்து இருக்கிறார்கள். தயவு செய்து வளைகுடால இருக்கும்போது உண்டியில வேலை சரி நீயும் சேர வாங்குற கொடுக்குற ரெண்டு பேரும் பிடிச்சாங்கன்னா மாட்டிக்கிட்டோம். ஸோ உண்டி தொழிலும் இங்க வந்து என்ன பண்றாங்க, நிறைய சகோதரர்கள் வந்து செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். நீங்க சிக்கினீங்கன்னு சொன்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு, சரியா? அரசுக்கு எதிரானது, அரசுக்கு எதிரான செய்யக்கூடிய அனைத்தும் குற்றம்தான், சரியா? இந்த நாட்டுக்கு சட்டத்துக்கும் கட்டுப்பட்டு நடக்கணும். இந்த உண்டியல் தொழில் செஞ்சுக்கிட்டு தன்னை இது பண்ண நல்லவன் சொல்லிட்டு பெரிய பெரிய அமைப்புல எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றாங்க, பெரிய பெரிய ஜமாத்துல எல்லாம் இருக்காங்க, நான்லாம் அப்படி அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் இருக்காங்க. இந்த தொழில் செய்யறார்கள். இதையும் இந்த நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கு. மௌன சிக்குனா அவ்வளவுதான். தயவு செய்து இதுலயும் பாருங்க, இந்த மாதிரி மக்களிடத்திலும் உஷாராயிருங்க, சரியா? உங்க நல்ல உங்க நேரத்தில் பார்த்து நீங்க வாங்கி போது கொடுக்கும் போது மாட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க வாங்கியிருக்க மாட்டீங்க, கொடுக்க மாட்டீங்க. தொழில் பண்றவன் வேற ஒருத்தவன், யாருக்கோ ஒருத்தருக்காக உதவி பண்ணியாங்க, அவருக்கு சொன்னங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு ரெண்டாயிரம் தினார் தெரியுது, மூவாயிரம் தினார் வேணும், தயவு செய்து அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நீங்க போய் எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு பிசினஸ்க்காக வாங்கிட்டு வந்திருப்பேன், என்னைக்குமே எல்லாம் புதுசா சரி தேடுறேன்னு சொல்லி போகும்போது நீங்களும் மாட்டிக்குவீங்க, சிக்கி சிக்கிக்குவீங்க.
தயவு செய்து இந்த மாதிரி ஆளுகளை, இது நாட்டினுடைய சட்டத்துக்கு எதிரானது, இந்த நாட்டுக்கு எதிரானது, உண்டி தொழிலும் சரி, அந்த மாதிரி ஆளுகளை கண்டறிந்து அவர்களுடைய சவாசம் வைங்க, வைக்காதீங்க. இதை ஆதரிக்க பாரு, அவனும் அதுல சார்ந்தவன் தான். அதை தோல் கொடுத்து இதை தடவி விடுறான் பாருங்க, அவனும் சார்ந்தவன் தான். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு விழிப்புணர்வாகவும் எச்சரிக்கையாகவும் இந்த பதிவு நான் பதிவு வைக்கிறேன் நேரலை மூலமாக. ஆல்ரெடி என்னது குழுக்கள் மூலியமா நிறைய பேர் சிக்கி சின்னாபின்னம் ஆயிட்டாங்க. அந்த மாதிரி இதுலயும் போயிட்டு சிக்கி சின்னா பின்னம் ஆகாமல், அதே மாதிரி இந்த ஹுண்டியல் தொழிலையும் போய் செஞ்சு செய்யறோம் போறேன் அப்படின்னு சொல்லி யாராவது உங்களை அழைத்தால் போனால் தயவு செய்து போயிடாதீங்க. ஆயிரம் தினார் எனக்கு கொடுங்க, நான் வந்து இந்த பிசினஸ்ல போட்டு பண்றேன், ஆயிரம் தினார் எனக்கு கொடுங்க அந்த பிசினஸ் பண்ணா அது லீகலா அன்லீகலா, இந்த நாட்டுக்கு எதிரானதா எதிரானது இல்லையா, இதெல்லாம் சிந்திங்க. அறிவு எதுக்கு கொடுத்து இருக்கிறான் இறைவன் அப்படின்னு சொன்னா, மனிதனுக்கும் மற்ற விலங்குகளுக்கு என்ன வித்தியாசம்? எப்ப அவன் கொடுக்குறான்றானே ஆயிரம் தினார் எதுலடா பிசினஸ் பண்ற, ஆன்லைன் பிசினஸ் அந்த பிசினஸ் ஆயிரம் தினார் எதுல பிசினஸ் பண்ண சொல்லு. நீ செய்யக்கூடிய அந்த பிசினஸ் இஸ்லாத்துக்கு உட்பட்டதா, ஹராம் ஹலாலா, அது பாரு. உனக்கு அதான் நடப்பா இந்த வாழ்க்கை நிரந்தரம், நீ போக போறிய நிரந்தரமான வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அப்ப அந்த வாழ்க்கைக்கு வந்து எதிராக மாறிடக்கூடாது, ஹராம் ஹலால பாத்துக்கங்க. அதே மாதிரி வாழக்கூடிய நாட்டையில் அந்த நாட்டுக்கு எதிரானதா, அந்த சட்டத்துக்கு எதிரானதா, அந்த நாட்டுக்கு எதிராக பண்றோமா, அதையும் பார்த்துட்டு நீங்க பிசினஸ் பண்ணுங்க. ஆயிரம் கொடுங்க, அந்த பிசினஸ் செய்யறேன் இந்த பிசினஸ் செய்யணும்னு வருவார்கள், அந்த தொழில் செய்யற இந்த செய்யறேன்னு சொல்றாங்க. தயவு செய்து இவர்களோட இருங்க. அந்த மாதிரி ஆளுகளிடத்துல இருந்தும் உஷாராக இருக்க வேண்டும். தமிழ் பேசும் மக்கள் இடத்தில் அனைவரிடத்திலும் இந்த கொண்டு போங்க. வளைகுடாவில் குவைத்தில் வசிக்கக்கூடிய அனைத்து மக்கள் இடத்திலும் இந்த செய்தியை கொண்டு போங்க. நம்மளை சுத்தி ஒரு கூட்டம் வந்து திருடர் கூட்டம், மாஃபியா கூட்டம் சுத்தி கொண்டே இருக்கிறது. எந்த வகையாலாவது உங்களை பிடிச்சு அவர்கள் பெரிய ஆளாவான்னு பாருங்க. மோஸ்ட்லி அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. பாக்குறதுதான் பெரிய ஆளா மாதிரி இருக்கு. என்னைக்கெல்லாம் ஒரு நாள் சிக்கினாங்கன்னா களிதான். அதனால நீங்களும் போய் பாமர நீங்க மக்கள் போய் சிக்கிறாதீங்க. இந்த மாதிரி ஆளுகளோட மிக உஷாரா இருங்கள். அவர்களுடைய நட்புல இருந்து இருந்தீங்களா தயவு செய்து விலகிருங்க. அது உங்களுக்கும் நல்லது, உங்க குடும்பத்துக்கும் நல்லது, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வருங்காலத்தில் நல்லது என்று சொல்லி இந்த காணொலியை இந்த நேரலையை முடித்துக் கொள்கிறேன். தயவு செய்து இந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லி தயவு செய்து படிங்க. இல்ல படித்தவர்கள் கேட்டு தெரிஞ்சுங்க. நல்ல ஒரு இடத்தில் பழகுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்ய வேண்டும், எனக்கும் அருள் செய்ய வேண்டும் என்று கூறி இந்த நேரலையை முடித்துக் கொள்கிறேன்.